அமர்நீதி நாயனார் வணிகத்தால் பெரும் பொருள் தேடி செல்வந்தராய் விளங்கிய இவர் சிவனடியார்க்கு பணி செய்வதையே தனது நாளாந்த தொண்டாக கொண்டிருந்தார் சிவனடியார்க்கு உணவு ஆடை கீழ்க்கோவணம் அளித்தல் ஆகிய திருத்தொண்டுகளை செய்து வந்தார் சிவனடியார்களுக்கு உணவு கொடுப்பதற்காக திருநல்லூரில் மடம் கட்டினார் திருவிழா காலங்களில் தம் சுற்றுத்தவரோடு தங்கியிருந்து அடியார்களுக்கு உணவு உடை கோவணம் என்பன அளித்து மகிழ்ந்தார் அன்பர் பணி செய்யும் அமர்நீதியாருக்கு சிவபெருமான் அருள் புரிய திருவுளம் கொண்டார் அவர் ஒருநாள் அவர் சிவனடியார் கோலம் கொண்டார் கையில் இரு கோவணம் முடிந்த ஒரு தண்டுடன் கோவண ஆடையுடன் திருநல்லூரில் உள்ள அமர்நீதியார் மடத்தை அடைந்தார் அவரை கண்டு அமர்நீதியார் மிக முகமலர்ச்சியோடு வரவேற்று உபசரித்தார் அமர்நீதியார் அவரை உணவுண்ண அழைத்தார் சிவனடியார் அவ்வேண்டுகோளிற்கு இசைந்து காவிரியில் நீராடச் சென்றார் செல்லும் பொழுது மழை வரினும் வரும் என கூறி தமது தண்டில் கட்டியிருந்த கோவணம் ஒன்றை அவிழ்த்து அமர்நீதியாரிடம் கொடுத்து அதனை பக்குவமாக வைத்திருக்கும்படி கூறினார் அமர்நீதியார் அதனை தனியாக ஒரு இடத்தில் சேமித்து வைத்தார் சிவனடியார் கோவணத்தை மறையும்படி செய்து மழையில் நனைந்தவராய் அமர்நீதியாரிற்கும் இடம் நோக்கி வந்தார் அவரிடம் தான் கொடுத்த கோவணத்தை கொண்டு வருமாறு கூறினார் கோவணம் கொண்டுவரச் சென்ற தொண்டர் வைத்த இடத்தில் காணாது திகைத்தார் பிற இடங்களில் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை பின்னர் பிரியோதர் கோவணத்தை எடுத்துக்கொண்டு கொண்டு சிவனடியாரிடம் வந்தார் அடிகளே தாங்கள் தந்த கோவணத்தை வைத்த இடத்தில் காணவில்லை அது மறைந்ததோ பெரும் மாயமாக உள்ளது இது வேறு ஒரு நல்ல கோவணம் இது ஆடையில் கிடிக்கப்பட்டதன்று மாறாக கோவணமாகவே நெய்யப்பட்டது நனைந்த கோவணத்தைக் களைந்து இதனை அணிந்து அடியேனது குற்றத்தை பொறுத்து அருளுங்கள் என வேண்டினார் இதனை கேட்டு சிவனடியார் சீறி சினந்தார் அமர்நீதியாரே நாம் உம்மிடம் தந்த கோவணத்துக்கு ஒத்தது தண்டிலுள்ள இந்த கோவணம் இந்த கோவணத்துக்கு எடையான கோவணத்தை கொடுப்பிராக என்று கூறினார் அதனை ஏற்றுக்கொண்ட அமர்நீதியார் தராசின் ஒரு தட்டில் அடியார் தந்த கோவணத்தை வைத்து அதற்கு ஈடாக தம்மில் உள்ள நெய்த கோவணத்தை மற்றொரு தட்டில் வைத்த அது நிறை போதாமையால் மேலெழுந்தது அது கண்ட அமர்நீதியார் தாம் அடியார்களுக்கு கொடுத்தல் பொருட்டு வைத்திருந்த கோவணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக இட்டார் அப்பொழுதும் அன்பரது தட்டு மேற்பட அடியாரது கோவணத் தட்டு நிறையால் கீழே தாழ்ந்தது அந்நிலையில் அமர்நீதியார் தம்மிடமுள்ள பொன் வெள்ளி நவமணித்திரள் முதலிய அரும்பொருள்களையும் பின்பு தம் மனைவி புதல்வன் ஆகியோரையும் தட்டில் அமர்த்தினார் கூட தட்டு நேர் நிற்கவில்லை நாயனார் நாங்கள் இழைத்த அன்பில் இறை திருநீற்று மெய்யடிமை என்றால் இத்தராசின் தட்டு சமமாக நிற்கதாகுக என்று திரு ஐந்தெழுத்து ஓதி தாமும் அதன்மேல் ஏறி அமர்ந்தார் அந்நிலையில் அத்தராசு தட்டுகள் இரண்டும் சமமாய் நேர் நின்றன அடியாராக வந்த இறைவர் திருநள்ளூரில் பொருந்திய அம்மையப்பராகிய திருக்கோலத்தை அமர்நீதியாருக்கு காடியருளினார் அமர்நீதியாரும் மனைவியாரும் மைந்தரும் சிவலோக வாழ்வினைப் பெற்று இன்புற்றார்கள்